அப்பாடி, எப்படியோ UAE கூட மேட்சை வின் பண்ணி நம்மளும் இந்தியா மாதிரி சூப்பர் 4க்கு குவாலிஃபை ஆயிட்டோம். இப்படி வந்து பாகிஸ்தான் பெருமூச்சு விட்டுக்கிற மாதிரி தான் நேற்று pakistan vs UAE match வந்துருந்துச்சுங்க. நேற்று மேட்ச்ல பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 146 ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. அது கூட இந்த அளவுக்கு ஸ்கோர் வந்ததுக்கு முக்கிய காரணம் ஷாஹீன் ஆஃப்ரிதி தாங்க. அவர் தான் கடைசியில வந்து காப்பாத்தி நல்ல ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. அதனால தான் பாகிஸ்தான் இந்த அளவுக்கா ஸ்கோர் எடுத்தாங்க. இல்லைன்னா அவங்களோட ஸ்கோரு ரொம்ப மோசமாக வந்து போயிருக்கும். இதை வந்து பார்க்கும்போது நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, சரி பேட்டிங்ல வந்து சுமாரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, பவுலிங்ல என்ன பண்றாங்கன்னு பார்க்கலான்னு பார்த்தா நேற்று மேட்ச்ல பாகிஸ்தானை பவுலிங்லேயும் வந்து UAE மிரட்டி விட்டாங்க. நேற்று வந்து அலிஷான் சராஃபுவும் முகமது வாசிமும் ஸ்டார்டிங்ல இனிஷியல் அதிரடி காட்டினாங்க. இதுல அலிஷான் சராஃபு வந்து 6-4ன்னு சொல்லிட்டு அடிச்சு மனுஷன் பட்டையை கிளப்பி நல்லா அதிரடியா வந்து ஸ்டார்ட் பண்ணாருங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் மட்டும் கண்டினியூ ஆச்சு, அவ்வளோதான் பாகிஸ்தானுக்கு சங்கு அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க ஷாஹீன் ஆஃப்ரிதி வந்து நான் பேட்டிங்ல மட்டும் எங்களோட டீமை காப்பாற்ற மாட்டேன், பவுலிங்லயும் எங்களோட டீமை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு அலிசான் சராஃபோ போல் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அப்ரார் அகமது வந்து முகமது வாசிமோட விக்கெட்டை வந்து எடுத்துட்டாருங்க. அப்புறம் வந்து சோயபோட விக்கெட்டையும் சாய்மாய் வந்து எடுத்தாரு. பவர் பிளேக்குள்ளே வந்து 3 விக்கெட் வந்து போயிடுச்சு. என்னதான் 3 விக்கெட் போனாலும் ராகுல் சாப்ராவும் பராசரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. சரி இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும், இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆச்சு அப்படின்னா UAE வந்து இந்த மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இவங்க 2 பேருமே ஒரு கட்டத்துல அடுத்தடுத்து வந்து அவுட் ஆயிட்டாங்க. இவங்க அவுட் ஆனவனே பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கவே இல்லை. எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வர அவுட் ஆக அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால நேற்று மேட்ச்ல UAE 18 ஓவர்ல வெறும் 105 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால நேற்று மேட்சை பாகிஸ்தான் 41 ரன் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. ஆனா என்னதான் நேற்று மேட்ச்ல பாகிஸ்தான் வின் பண்ணியிருந்தாலும் UAE பாகிஸ்தானுக்கு ஒரு மரண பயத்தை காட்டிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்ஸை எந்திரிக்கவே விடலை. UAE அந்த அளவுக்கு பவுலிங்ல மிரட்டி விட்டு மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்துக்கிட்டே வந்திருந்தாங்க. நேற்று மேட்ச்ல மட்டும் UAE பேட்டிங்ல கொஞ்சம் ட்ரை பண்ணி ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இன்னும் கொஞ்சம் எஃபர்ட்டை போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நேற்று மேட்சை வந்து UAE வந்து வின் பண்ணியிருப்பாங்க. நேற்று மேட்ச்ல மட்டும் பாகிஸ்தான் வந்து தோத்துருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு பெருத்த அவமானமாக வந்து போயிருக்குங்க. அவங்க மட்டும் தோத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் பாகிஸ்தானை பயங்கரமாக கிண்டல் பண்ணியிருப்பாங்க. இவ்வளோ பேச்சு பேசுனதுக்கு பேசாமல் நீங்கள் மேட்சை பாய்காட் பண்ணிட்டே போயிருக்கலாம், இதுக்கா இம்பிட்டு பேச்சு பேசுனீங்க, இதுக்கா இப்படி வீரவசனம் பேசுனீங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி எல்லாருமே பாகிஸ்தானை வச்சு செஞ்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து நினச்சிதான் எப்படியாவது மேட்சை வின் பண்ணணும்னு சொல்லி நேற்று பாகிஸ்தான் UAE வந்து வீழ்த்திட்டாங்க போல. லீக் மேட்சஸை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் சுமாரான பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர் 4ல என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.